etamil news பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் நிகழ்ச்சியில நம்மோடு இணைந்திருக்கும் சிறப்பு விருந்தினர் இ தமிழ் நியூஸினுடைய ஆசிரியர் மற்றும் மூத்த பத்திரிகையாளர் மரியாதைக்குரிய செந்தில் சார் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் ஹக்கீம்.
சார், இந்த அதிமுக bjp கூட்டணி அது அறிவிப்பு தான் செஞ்சாங்க. அதுக்கு அடுத்து வந்து நீங்க அண்டர்ஸ்டாண்டிங் தப்பா பண்ணிட்டீங்க. நீங்க உங்களுக்கு ஏத்தவாறு நீங்க பண்ணிக்கிட்டீங்கன்னு சொல்லி EPS ஒரு பக்கம் பரபரக்க பிரஸ் மீட் கொடுக்க, இன்னைக்கு அதிமுகவோட மூத்த தலைவர் திரு தம்பிதுரை அவர்கள் இன்னும் பரபரப்பான ஒரு பிரஸ் கொடுத்திருக்கிறாரு. கூட்டணி கட்சிங்கிற கூட்டணி ஆட்சிங்கிற ஒரு பேச்சுக்கே இடம் கிடையாது அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஏன் வந்து இந்த விஷயத்த லைவ்லயே வச்சிருக்கணும்னு சொல்லி அதிமுக விரும்புதா? ஏன் இந்த பரபரப்பான ஒரு சூழ்நிலை?
இல்ல அதுதான் பிரச்சனை. இப்ப என்னன்னா, நம்ம முதல்ல சொன்ன மாதிரி தான் ஏற்கனவே பேசி முடிச்சுட்டாங்க, அதை தெளிவாக தான் பண்ணியிருக்கிறாங்க. பட் சொன்ன வார்த்தைகள் வந்து எடப்பாடிக்கு கட்சியில பெரிய நெருக்கடியை கொடுக்க போகுது.
ஓ!
கொடுக்க ஆரம்பிச்சிருச்சு, கொடுக்க போகுது அப்படின்னு தான் நம்ம வச்சுக்கலாம்.
ம்.
ரெண்டா பிரிச்சுக்கலாம்னு வச்சுக்கலாம். காரணம் என்னன்னா, என்டிஏ ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற வார்த்தை தான். என்டிஏ ஆட்சி அமைக்கும், பாஜக ஆட்சி அமைக்கும், ரெண்டு வார்த்தை இருக்கு வித்தியாசம். நம்ம நேற்று நிறைய அதை பத்தி பார்த்தோம், பேசணும். அந்த வார்த்தைகள் தான் இப்போ நம்ம இது கொஞ்சம் கடந்த பாராளுமன்ற தேர்தலில் நம்ம பார்க்கணும். பாராளுமன்ற தேர்தலில் வெளியே போனாங்க அதிமுக bjp கூட்டணி உடைஞ்சது. அதுக்கு திரைமறைவா நடந்த விஷயத்தை நம்ம இப்போ சொல்லி ஆகணும். அதுல பார்த்தீங்கன்னா அப்போ ஒரு விஷயம் நடந்தது.
ம்.
என்ன நடந்ததுன்னா, எத்தனை சீட்டு அப்படின்னு ஒரு பேச்சு. ஃபர்ஸ்ட் முதற்கட்ட பேச்சுவார்த்தை எப்பயே தெளிவா bjp என்ன பண்ணிடுச்சு, அவங்க இல்ல இல்ல நீங்க நினைச்ச மாதிரி கிடையாது, இப்ப நாங்க வளர்ந்துருக்கிறோம் ஒண்ணு. ரெண்டாவது, இந்த தேர்தல் மோடியா ராகுலாங்கிற தேர்தல் தான், அதனால எங்களுக்கு 12 தொகுதி வேணும் அப்படின்னு தான் bjp தரப்புல ஃபர்ஸ்ட் அவங்கள்ட்ட தகவல் சொல்லி அனுப்புனது எடப்பாடிக்கு.
ம். ம். ம்.
எடப்பாடி என்ன சொன்னாரு, இல்ல இல்ல நாங்க 6 இல்ல 7 தரலாம், அதுக்கு மேல தர முடியாது அப்படிங்கிறது தான் ஆரம்பிச்சது, பிரச்சனை ஆரம்பிச்சது.
ம்.
பட் அதுக்கப்புறம் வேற மாதிரி டைவர்ட் ஆகி அண்ணாமலையை மாற்றணும் அப்படிங்கிற மாதிரி போச்சு.
ம். ம்.
இந்த மாதிரி விஷயங்கள் முடிஞ்சதுன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். அப்போ நீங்க சொல்றது படி பார்த்தோம்னா, அப்ப அறிஞர் அண்ணாவ பத்தி பேசுனது இதெல்லாம் வந்து காரணம் இல்ல.
இது
முக்கிய காரணம் சீட்டு தான்.
சீட்டு தான், அதுதான் மேட்ரு.
ஓகே.
அதில் ஆரம்பிச்சது.
கொள்கையெல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ஆமாம், கொள்கையெல்லாம் கிடையாது. அந்த விஷயம்தான் இப்போ வருது.
ம். ம்.
இப்போ அமித்ஷா தெளிவாக என்ன சொல்லிட்டாரு, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் 2026 தமிழகத்தில் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும்.
ம்.
அதாவது என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா, என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்குமா அப்படிங்கிறதா இப்போ குழப்பம்.
ம். ம்ஹ்ம்.
என்ன இல்லை இப்படி சொல்லிட்டாரு அப்படி சொல்லிட்டாரு. ஆனால் bjp ஒரு தெளிவா இருக்கு. காரணம் என்ன, பாராளுமன்ற தேர்தலுடைய டேட்டாவை தூக்கி போடுறாங்க bjp. என்ன சொல்றாங்க, நீங்க உங்களுடைய வாக்கு சதவீதம் எவ்வளவு, நீங்க கிருஷ்ணசாமி எல்லாம் வச்சிருந்தீங்க, எல்லாத்தையும் வச்சியும் உங்களுக்கு 20.4% தான் உங்களுக்கு.
ம். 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 ம்.
ம்.
புரியுதுங்களா? எங்களுக்கு 11.6% நாங்க வாங்கியிருக்கிறோம் அப்படிங்கிற, ஆமா ஆமா ஆமா, எங்க வாக்கு.
தனிச்சு நின்று. நாங்க எங்களுடைய bjp வாக்கு மட்டும். ஓ!
இந்த டேட்டா தான் இப்ப இடிக்குது எடப்பாடிக்கு.
ஓ!
இதை வச்சுதான் அன்னைக்கு அமித்ஷா பேசுறாரு, இதை தான் பிரதமரும் பேசியிருக்கிறாங்க, இதுதான் முடிவு பண்ணியிருக்கிறாங்க. நீங்க அப்படி பாக்குறப்போ 234ல எத்தனை சீட்டு கேட்பாங்கன்னு நினைக்கிறீங்க bjp? அவங்க தெளிவா வந்துட்டாங்க, குறைந்தது 60 சீட்டு கேட்பாங்க, குறைந்தது கேட்க போறாங்க.
ம். ஓ!
என்ன அதுல ஒன்றும் மாற்றம் இல்லை.
ம்ஹ்ம்.
அதனாலதான் அவங்க தெளிவா 60 கேட்க போறாங்கிறதுனாலதான் என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படிங்கிற ஒரு வார்த்தை அவங்க சொன்னது.
ம். ஓ!
புரியுதுங்களா?
ம், ம்.
இதுதான் இப்ப லேட்டா புரியுது. யாருக்கு? எடப்பாடிக்கு லேட்டா புரியுது.
ம், ம், ம்.
ஆஹா, நம்மளை வச்சு செஞ்சுட்டாங்களே, உட்கார வச்சுக்கிட்டு தெளிவா பண்ணிட்டு போயிட்டாங்க. ஸோ 60 சீட்டு 60 சீட்டுங்கிறது வந்து மிகப்பெரிய எண்ணிக்கை.
ம், ம்.
நம்ம இப்பயிலே பிடிச்சோம்னா தான், இழுத்து பிடிச்சாதான், இல்லைன்னா கண்டிப்பா மிகப்பெரிய நம்ம சிக்கல்ல மாட்டிக்குவோங்கிற எடப்பாடிக்கு பயம் வந்துருச்சு.
ம், ம். ஓ! ம்.
என்னன்னா இது சம்பந்தமா bjp தலைவர்கள்ட்ட பேசுவாங்கல்ல அவங்க, அங்க ஒரு ஸ்லீப்பர் செல் இருக்கும்ல bjp-ல, அவங்க மூலியமா பேசுறப்ப தான் அவங்க என்ன சொல்றாங்க, இல்ல இல்ல என்டிஏ கூட்டணிங்கிறத நாங்க எதை வச்சு சொல்றோம்னா, பாராளுமன்ற தேர்தலில் நம்மள்ட்ட ஏற்கனவே இந்த டேட்டா அடிப்படையில நாங்க 60 சீட்டு கேட்க போறோம்.
ம். ம், ம். ம். ம்.
புரியுதுங்களா? எங்களுக்கு மட்டுமே 60 சீட்டு. அது இல்லாமல் நீங்க வந்து அமமுக வந்தா, நீ OPS வந்தா, அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தா உங்களுக்கு நீங்க எங்களுக்கு 70 சீட்டு கண்டிப்பா கொடுக்குற மாதிரி ஒரு சூழ்நிலை வரும் அப்படிங்கிற மாதிரி தான் நீங்க சொல்லிட்டாங்க. ஸோ அந்த 70 சீட்டுங்கிறது வந்தால் பாட்டாளி மக்கள் கட்சி வந்தா என்ன பண்ணுவீங்க?
ஓ! ம், ம். ம், ம்.
புரியுதுங்களா?
ஏன்னா போன தேர்தல்லயே 23 தொகுதி குடுத்தாங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு.
இது மிக அதுதான் சொல்றேன், மிகப்பெரிய
அது 10.5 தான் நாங்க கம்மியா வாங்கிட்டோம்னு சொன்னாரு.
நீங்க அதுதான், அதனால மிகப்பெரிய நெருக்கடி bjp இது சாரி அதிமுகவுக்கு வரப்போகுது. ஸோ அதனால தான் முன்னாடியே சுதாரிக்கிறாரு எடப்பாடி.
ம், ம். ஓ!
இதனாலதான் முதல்ல அவர் ஒரு பேட்டி கொடுக்குறாரு, இப்போ வந்து தம்பிதுரையை வச்சு பேசி பார்க்குறாங்க. ஸோ நீங்க அந்த மாதிரி ஒரு பெரிய குழப்பத்துல சரி நீ இப்படி பேசுறவங்க ஏன் தம்பிதுரை பேசுறாரு?
ம்.
அங்க இருந்த KP Munusamy பேசலாமே, வேலுமணி பேசலாமேங்க.
ம். ம். ம், ம்.
பேச்சுவார்த்தை நடத்துறவங்கல்ல, நீங்க அவங்கள வச்சு பேச வேண்டியதானே.
ஆமா. அவங்க தான் முடிவு செஞ்சாங்க. அந்த மேடையில அவங்க தான் இருந்தாங்க.
அவங்களுக்கு இருந்தாங்க, நீ அங்க பேசியிருக்கணும்ல.
ம்.
என்ன இப்ப அவங்கெல்லாம் தெளிவா இருக்கிறாங்க, ஐயோ வேண்டாம் நம்ம பேசி முடிச்சிட்டோம், திருப்பி நம்மளால சிக்கல் ஆயிரும்ட்டு அவங்க எல்லாம் பேக் அடிக்கிறாங்க. கூட ஒரு மிகப்பெரிய நெருக்கடியில இருக்கிறார் எடப்பாடி ஹக்கீம்.
ம்.
இதுதான் இவன் வெளியே தெரியல. இதுதான் விஷயம்.
இப்ப நயினார் நாகேந்திரன் அவர்கள்ட்ட வந்து பிரத்யேகமாக சில தொலைக்காட்சிகளிலும் பேட்டி குடுத்திருக்கிறாரு. பிரஸ் மீட்லயும் அவர் வந்து தெளிவுபடுத்துறாரு. இது வந்து எங்க தலைமையில வந்து முடிவு செய்வாங்க. மத்திய அமைச்சர் அமித்ஷா அவர்கள் தான் இறுதி முடிவு எடுப்பாரு. இத பத்தி இப்ப நான் எந்த கருத்தும் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்றாரே. திரு நயினார் நாகேந்திரன்.
அதுதான் சொல்றேன். ஆமா, அதுதான். நீங்க ஒரு தெளிவா இருக்கிறாங்க அவங்க. bjp சைடு தெளிவா இருக்குங்க.
ம், ம்.
என்ன அதிகாரத்தில் பங்கு 60 சீட்டு அப்படிங்கிறதுல தெளிவா இருக்கு bjp.
ம், ம். ம், ம்.
புரியுதுங்களா? இதுல வந்து எடப்பாடிக்கு தான் இது ஒரு மிகப்பெரிய இந்த ஊமை குத்தும்பாங்கல்ல, இந்த ஊமை குத்து, வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலை இது.
ம். <laughs> ம்ஹ்ம்.
ஏன்னா ரூம்ல உட்கார வச்சு அவர்கிட்ட எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சொல்லிட்டு போயிட்டாங்க. இப்ப அதனால நீ அதை வெளியே சொல்ல முடியாத ஒரு சூழ்நிலையில இல்ல இல்ல அதிகாரத்துக்கு சம்பந்தம் கிடையாது, நீங்க ஆட்டோமேட்டிக்கா 60 சீட்டு போச்சு, நீங்க பாட்டாளி மக்கள் கட்சிக்கு ஒரு 30 சீட்டுன்னு வைங்க, 90 சீட்டுங்க.
ம். ம். ம்.
அப்புறம் எப்படி இழுத்தீங்கன்னா நீங்க எத்தனை சீட்டுல நீங்க நிப்பீங்க?
ம், ம்.
அதிமுக எத்தனை சீட்டுல நிக்க போறீங்க?
ம்.
இன்னும் 130ஆ 140ஆ என்ன ஆக போகுது?
ம்.
இப்போ ஆட்டோமேட்டிக்கா கூட்டணி ஆட்சி தானே.
ம்.
ஏன் மினிமம் ஒரு 170 சீட்லயாவது நின்னீங்கன்னா உங்களுக்கு வந்து ஒரு ஒரு அப்படி இப்படின்னு பிரச்சனை, அதாவது நீங்க ஆட்சி அமைக்க போறீங்கன்னு முடிவு பண்ணா கூட ஒரு 170 60க்கு மேலே நின்னீங்கன்னா தான் ஒரு 134 135 140க்கு வருவீங்க.
ம். ம். ம்.
புரியுதுங்களா? அப்போதான் நீங்க மெஜாரிட்டியில நீங்க அதிமுக ஆட்சி அமைக்க முடியும். நீங்க நிக்கிறதே 140 அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்தால் உங்களுக்கு என்ன நிலைமை?
ம்.
ஆட்டோமேட்டிக்கா கூட்டணி ஆட்சி தான், அதுல மாற்று கருத்து கிடையாது. இதைத்தான் மறைமுகமா அமித்ஷா சொல்லிட்டு போயிருக்காரு.
ம்.
இந்த விஷயம் இப்ப தெரிஞ்சு லேட்டா புரிஞ்சுக்கிட்டு லபோ தீபோன்னு கத்துறாங்க. இதுல எந்த பிரயோஜனமும் இருக்க போறது இல்லை.
ஆனா இதே போல ஒரு சூழ்நிலை திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சிக்கு 2006-11க்கும் நேரிட்டுச்சுல்ல சார். அவங்களும் மைனாரிட்டி ஆட்சி தான் செஞ்சாங்க. அம்மையார் ஜெயலலிதா வார்த்தைக்கு வார்த்தை மூச்சுக்கு 300 தடவ மைனாரிட்டி திமுக, மைனாரிட்டி திமுகன்னு தான் சொன்னாங்க.
மைனாரிட்டி மைனாரிட்டி மைனாரிட்டி. ஆமா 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 ஆமா.
சோ அந்த நிலை கூட வருவதற்கு வாய்ப்பு இருக்கா? இல்ல அது ஆட்சி அமைக்குமா இல்லையாங்கிறது 2வது. கருத்து கணிப்புகள் வந்து வெளிவரும். இப்ப வரைக்கும் திமுகவுக்கு தான் எட்ஜ்ன்னு சொல்லி வலதுசாரிகளே வந்து சொல்லக்கூடிய விஷயங்கள நம்ம பார்க்கிறோம். அப்படியே அவங்க வந்து ஆட்சி அமைக்கணும்னு அவங்களுடைய கூற்றுப்படியே நம்ம வச்சுக்கிட்டா கூட, இப்ப எப்படி 2006-11ல கலைஞர் அவர்கள் மத்திய அமைச்சரவையில இவங்களோட தயவுல ஆட்சி இருந்ததுனால, இங்க வந்து பகிர்வு வந்து நடத்தப்படல. பாட்டாளி மக்கள் கட்சி நிபந்தனையற்ற ஆதரவு குடுத்துச்சு. ஆனால் ஏடிஎம்கே அப்படிப்பட்ட ஒரு நிலைமையில இல்லங்கிறத நம்ம பார்க்க வேண்டியது இருக்குல்ல சார்.
அதுதான் நான் 100% சொல்றேன். நான் இந்த முறை வந்து நீங்க 60 சீட்டு வாங்க வாங்க விட்டுட்டீங்கன்னாவே முடிஞ்சு போச்சு. யாரு?
ம். ஓ! bjp. ம்.
அதிமுகவோட. ஆமா ஆமா, bjp 60 சீட்டு கொடுத்துட்டீங்க, 50 சீட்டே வைங்க, 50 சீட்டு கொடுத்துட்டீங்கன்னாவே உங்களுக்கு சிக்கல் தான்.
ம். இல்ல அப்போ 50 சீட்டு 50ஓ 60ஓ நீங்க சொல்லக்கூடிய எண்ணிக்கைகள் வந்து அவங்க வாங்குனாங்க அப்படின்னா, ஒரு கணிசமான ஒரு பிரதிநிதித்துவம் வந்து bjpக்கு கிடைச்சிரும்ல சார் தமிழ்நாட்டுல.
பட்
அப்ப அது வந்து bjpயினுடைய மாபெரும் வளர்ச்சிக்கு அது ஒரு வித்திட்டுரும்ல சார்.
அதான் 100% அதுதான் சொல்றேன் நீங்க. அதனாலதான் இவ்வளவு அவசர அவசரமா அவங்கள கூட்டிட்டு வந்து எடப்பாடியை கட்டாயப்படுத்தி கூட்டணியை அறிவிச்சதுக்கு காரணம் என்னங்க?
ம். ம்.
அவங்க லிஸ்ட் எடுக்க ஆரம்பிக்க போறாங்க. 50 சீட்டு 60 சீட்ல ஒரு மினிமம் 30-35 சீட்டை அவங்க டார்கெட் பண்ணி ஒர்க் பண்ண ஆரம்பிச்சது பண்ண போது ஆர்எஸ்எஸும் bjpயும்.
ம், ம். ஓ! ம்.
அதுல மாற்று கருத்து கிடையாது.
ம், ம்.
இந்த சீட்லாம் வேணும்னு கட்டாயப்படுத்தி கேட்டீங்கன்னா மாட்டேன்னு சொல்ல போறீங்களா? நீங்க என்ன செய்ய போறீங்க?
ம், ம், ம்.
நீங்க அமித்ஷா
அப்ப இப்பவே என்ன உத்தேச பட்டியல்லாம் போட்டு வச்சிருப்பாங்கன்றீங்க bjp என்னென்ன தொகுதி நிக்க போறோம்ன்ட்டு.
100 அதுதான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஒர்க் பண்ண ஆரம்பிக்கிறாங்க.
Okay, okay.
அவங்களுடைய அஜெண்டா இது.
ம், ம், ம்.
இது வந்து தெரியாம எடப்பாடி நீங்க விளையாட்டுத்தனமா அவரை ஒத்துட்டு வந்துட்டாரு. என்ன புரியுதுங்களா?
ம், ம்.
நீங்க அதனால மிகப்பெரிய நெருக்கடிக்கு வரப்போறாருன்னு நான் சொல்றேன். நான் நீங்க அவங்க ஒரு பிக்ஸ் பண்ண ஒரு 30-35 தொகுதியை கண்டிப்பா எடப்பாடி வந்து விட்டு கொடுத்தே ஆகணும்.
ம். ம்.
இல்ல வேண்டாம் தர முடியாதுன்னு சொல்லவே முடியாது.
ம்.
சரி, நீங்க இவ்வளவு அவசரம் ஏங்க?
ம், ம்.
புரியுதுங்களா? இவ்வளவு அவசரம் ஏன்? அதே மாதிரி இதெல்லாம் கிடையாதுங்க, நானே இருந்தேன் அப்படிங்கிற வேலுமணியும் கேபி முனுசாமியும் ஏன் இது வரைக்கும் வாய் திறக்கல?
ம்.
கூட்டணி கிடையாது, கூட்டணி ஆட்சி கிடையாதுங்க. இதே மாதிரி நாங்க வந்து 100 அனௌன்ஸ் பண்ண முடியுமா எடப்பாடியால? நாங்க 170 தொகுதியில நிற்போம், 160 தொகுதியில நிற்போம்னு சொல்ல முடியுமா இப்ப இருக்க நிலைமையில?
ம், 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 ம்.
சொல்லவே முடியாது. நீங்க அதனால நீங்க ஆரம்பத்துல இருந்தே bjp அட்வான்டேஜ் டு bjp அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை வந்துருச்சு.
ம்.
அதிமுக சும்மா பேசி பாக்குறாங்க, அவ்வளவுதான். வேற என்ன செய்வீங்க நீங்க?
ம், ம், ம்.
ஒண்ணுமே பண்ண முடியாது. எல்லாம் ஒரு ஆப்ஷன் ரெடி பண்ணி வச்சிருக்கிறாங்க. செங்கோட்டையன்கிற ஒரு ஆப்ஷன் ரெடியா ஆல்ரெடி அவர் கையில இருக்கு அங்க.
ம், ம், ம்.
புரியுதுங்களா? நீ அதனால மிகப்பெரிய நெருக்கடி எடப்பாடிக்கு வரப்போகுது. அதுல மாற்று கருத்தே கிடையாது. அவர் இவ்வளவு சீக்கிரம் ஒத்துந்திருக்க கூடாது. இல்லைங்க டைம் இருக்கு அப்படின்னு சொல்லியிருந்திருக்கணும். ஆனா அப்படி சொல்லக்கூடிய தைரியம் அவருக்கு இல்லை.
ம், ம். ம், ம்.
காரணம், மடியில கனம் அவருக்கு, அவர் பையனுக்கு மேல உள்ள அடுத்தடுத்த சிக்கல்கள் அவருக்கு.
<laughs> ம், ம்.
அதனால நீங்க இதுல ஒண்ணுமே செய்ய முடியாது. நம்ம வேணா பேசி பார்க்கலாமே ஒழிய ஒண்ணுமே செய்ய முடியாது. நீங்க தம்பிதுரை சொல்றதுனாலயோ நீங்க எடப்பாடி சொல்றதும் நடந்துரும் நினைக்கிறீங்களா?
ம்.
நீங்க வந்து இல்ல இல்ல அப்படின்னு சொல்லி அனௌன்ஸ் பண்ணி நீங்க அமித்ஷா வந்து வாபஸ் வாங்கணும் அப்படின்னு டிமாண்ட் பண்ண முடியுமா? தப்பா பேசிட்டாரு, அதனால bjp கிளாரிஃபை பண்ணதுக்கு அப்புறம் தான் நாங்க கூட்டணியை உறுதிப்படுத்த போறோம்னு சொல்ல முடியுமா அவரால்?
ம்.
சொல்ல முடியுமான்ற சொல்ல முடியாதுல்ல.
ம், ம், ம்.
அதனால மிகப்பெரிய சிக்கல் இருக்கு ஹக்கீம், முதல்ல ஒன்றும் மாற்றம் இல்லை. அதனாலதான் இப்ப பயப்படி கத்த ஆரம்பிக்கிறாங்க.
ஓகே.
நீங்க வேற அடுத்தது பொன்னையன் பேட்டி கொடுத்தாலும் கொடுப்பாரு அடுத்த கட்டமா. இது மாதிரிதான் நடக்க போகுது.
Okay sir. அதே போல சார், இப்போ நம்ம கடந்த பேட்டிகள்லாம் கூட நீங்க குறிப்பிட்டிருந்தீங்க. எடப்பாடியார் அவர்கள் அதாவது அதிமுகவினோட ஆட்சி தான். கூட்டணி ஆட்சி அமைக்கும் அப்படித்தான் சொன்னாரே தவிர, பகிர்வு கிடையாது அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன் மூலியமாக அவர் தன்னை முதலமைச்சர் வேட்பாளராக எனக்கு தனக்கு அதாவது ஒரு வேளை வந்து சீட்டு குறையும் பட்சத்தில பெரும்பான்மைக்கு என்னை வந்து OPS அவர்களோ, டிடிவி அவர்களோ வந்து செக் வச்சிடக்கூடாது. என்னை ஒருமனதாக தேர்ந்தெடுக்கணுங்கிறதுக்காகத்தான் மீண்டும் அங்க வலியுறுத்தி சொன்னாருன்ற விஷயத்த நம்மளும் பேசியிருந்தோம் கடந்த பேட்டிகள்ல. ஆனால் நேற்றைய தினம் இன்னொரு செய்தியும் வந்திருக்கு. அமமுக மீது ஒரு வழக்கை தொடுத்திருந்தார் EPS கடந்த காலத்துல. அந்த கொடி மற்றும் அந்த கொடியில் இருக்கக்கூடிய அம்மையார் ஜெயலலிதா அவர்களுடைய புகைப்படம் இவைகளெல்லாம் ஆட்சேபனை தெரிவித்து இவைகளெல்லாம் நீக்கப்பட வேண்டும் என்ற அம்சங்களோடு அந்த வழக்கு. இப்போது அந்த வழக்கை வாபஸ் பெற்றிருக்கிறார் EPS. இதனுடைய கணக்கு என்ன சார்?
ரிசம்பிளன்ஸா இருக்கு, சிமிலரா இருக்குன்னு சொல்லி அந்த கேஸ் போட்டது அதானே சொல்றீங்க நீங்க?
ம்.
இந்த கொடியில ஒரே மாதிரி இருக்கு அந்த மாதிரி விஷயங்கள்ங்கிறது.
ஆமா. ம். ம், ம், ம்.
நீங்க அவ்வளவுதாங்க சொல்றேன். நீங்க ஆட்டோமேட்டிக் நீர்த்து போயிடுச்சு இந்த விஷயம். நீங்க ஆட்டோமேட்டிக்கா முடியாதுன்னு சொல்ல முடியாது.
ம்.
நீங்க கிடையாதுன்னு எப்படி சொல்லுவீங்க? உட்கட்சி விவகாரங்களில் நாங்கள் தலையிட மாட்டோம்னு சொல்லிடுறாங்க. யாரு? நீங்க வந்து ஓபிஎஸ் அமித்ஷா வந்து என்ன சொல்றாரு?
அமித்ஷா.
OPS சேர்த்துக்கங்க, நாங்க சொல்ல மாட்டோம்னு சொல்றாரு. ஆனால் பாஜக கூட்டணியில ஏற்கனவே இருக்காரு அவரு.
ம்.
அப்ப அதுக்கு விளக்கமா சொல்லிருக்கணும்ல.
ம்.
ஏற்கனவே NDA கூட்டணியில் யார் இருக்கா? OPS இருக்கார். நீங்க டிடிவியை விட்டுருங்க, அது வந்து இன்னொரு கட்சி ஆயிடுது. நீங்க OPS வந்து NDA கூட்டணியில இருக்காரு அப்படின்னு யாருமே கேட்கல.
ம். ம்.
இல்ல OPS வந்து OPS விஷயத்துல எடப்பாடி என்ன முடிவெடுக்கிறாருன்னு எங்களுக்கு தெரியாதுன்னு சொல்ல முடியாது. உள் விவகாரங்களில் தலையிட மாட்டோம்னா நீங்க சேர்த்துக்கங்கன்னு எங்களால் வற்புறுத்த மாட்டோமே ஒழிய, நீங்க அவர் bjpயில இருந்துட்டு அவர் சீட்டு கொடுத்தோம்னா என்ன பண்ணுவீங்க?
ம்.
இந்த பலாப்பழத்துல நின்னவர் நீங்க தாமரையில் நிக்கிறதுக்கு எவ்வளவு தூரம்?
ம். ம். ம்.
புரியுதுங்களா? நீங்க அந்த மாதிரி போயிடும். நீங்க ஏசி சண்முகம் மாதிரி தானே, ஏசி சண்முகம் மாதிரி தாமரையில் நிற்பாரு, பாரிவேந்தர் மாதிரி நிக்க போறாரு. அவர் ஒரு 4 சீட்டு கேட்பாரு, 4 சீட்டுக்கு வந்து தாமரையில நிற்பாங்க.
ம்.
OPS ஒரு இடத்துல, ஒரு பையன் இன்னொரு இடத்துல, வைத்திலிங்கம் ஒரு இடத்துல, மனோஜ் பாண்டியன் நின்று போறாங்க. நீங்க அப்ப நீங்க ஆட்டோமேட்டிக்கா நீங்க அங்க போய் பிரச்சாரம் பண்ணுவீங்களா மாட்டீங்களா? அதுதானே உங்களுக்கு சங்கடம் ஒண்ணு.
ம். ம். ம்.
ரெண்டாவது, அதே மாதிரி டிடிவியும் அது NDAல அவர் ஏற்கனவே இருக்காரு.
ம். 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 ம்.
நீங்க NDA கூட்டணியில இருந்து டிடிவியை விலக்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லி அமித்ஷா அவர் சொல்ல முடியாதுல்ல. ஏற்கனவே எனக்கு பழைய பார்ட்னர்ஸுங்க அவங்கெல்லாம். இப்போ அப்படி பார்த்தா சீனியாரிட்டி அதிமுக தான் போயிடுச்சு.
ம். ம். ம்.
ஏற்கனவே இருந்துட்டு போயிட்டு இப்போ வந்திருக்கிறாங்க.
நியூ பார்ட்னர் ஆயிட்டாங்க.
சீனியர்ஸ், ஆமா, நியூ பார்ட்னர் ஆயிட்டாங்க அவங்க வச்சுங்களேன்.
ம்.
அதெல்லாம் எல்லாமே அந்த நெருங்க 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 எல்லாத்தையும் அப்படியே அது கொஞ்சம் கொஞ்சமா
ம்.
ம், ம்.
டைலூட் ஆகிடும், சேர்ந்துருவாங்கன்னு வச்சுக்கலாம். ஒரு வழியே கிடையாது. ஏன்னா
இப்போ இந்த வழக்க வாபஸ் பெற்றதுல bjp அழுத்தம் எதுவும் இருக்கும்னு நீங்க நினைக்கிறீங்களா?
100%, 100% இதெல்லாம் உட்காந்து பேசியிருப்பாங்க.
ஓ!
இல்லைங்க, நீங்க உங்க சேர்க்குறீங்களா இல்லையோ, எங்களோட இருக்காங்க அவங்க, நாங்க சீட்டு கொடுத்துக்கிறோம், புரியுதுங்களா, நீங்க தேவையில்லாத வேலை பண்ணாதீங்க அப்படின்னு சொல்லுவாங்க.
ஓ! ம். ம், ம், ம். ம்.
ஏன்னா bjpக்கு தெளிவா தெரியும், OPS, Sasikala, TTV இல்லைன்னா அதிமுக கூட்டணி நீங்க தென் மாவட்டங்களையும் டெல்டாலையும் மிகப்பெரிய தோல்வி அடையுங்கிறது அவங்களுக்கு தெரியும்.
ம், ம். ம்.
சாதாரணமா தொகுதிக்கு 10,000 ஓட்டு 15,000 ஓட்டு அவங்களால பாதிக்கப்படும். ஏன்னா ஏற்கனவே அதிமுக விட்டு முக்குலத்தோர் வாக்குகள் விலகிருச்சு.
ம்.
எடப்பாடி நம்மளை ஏமாத்திட்டாருன்னு அவங்க நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க, புரியுதுங்களா? அதனால வேற வழி இந்த விஷயத்துக்காக தான் இப்போ நம்ம ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கோம், நயினார் நாகேந்திரனை ஒரு பல பல கணக்குகள் அடிப்படையில தான் நீ கொண்டாந்துருக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம், ம், ம்.
இந்த சமாதானப்படுத்துறதுக்காக தான் கொண்டாந்துருக்கிறாங்க. அவர் டூர் போவார், நீங்க சசிகலா திடீர்னு ஒரு நாள் சசிகலா போய் பார்ப்பாரு, புரியுதுங்களா?
ம்ஹ்ம். ம்.
நீங்க இதெல்லாம் நடக்கும், இதெல்லாம் நடக்கும், ஃபியூச்சர்ல நடக்கும்னு வச்சுக்கோங்களேன். ஒருங்கிணைந்த அதிமுக தான் எங்களுக்கு வேணுங்கிறதா எடப்பாடி இது சாரி bjpயோடைய ஒரே ஒரு அஜெண்டாங்க.
ஓ!
ஒருங்கிணைந்த அதிமுக தான் கொஞ்சம் ஓரளவு பலம், இல்லைன்னா ஒண்ணும் இல்லையா.
ம்.
அப்புறம் எதுக்கு bjp கிட்டத்தட்ட எதுக்கு இழுத்துட்டு 20.4% உள்ள ஒரு கட்சி நம்மளால அது நம்மளுக்கு அவங்களால பிரயோஜனம் அப்படின்னு நினைக்குது bjp.
ம், ம், ம்.
அதனால தானே இவ்வளவு சீரியஸா கட்டாயப்படுத்தி இவ்வளவு ஏர்லியரா கொண்டாந்து அவங்கள ஃபிக்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க.
ம்.
அடுத்தடுத்த விஷயங்கள்லாம் அவங்க நினைச்சதெல்லாம் நடத்திடுவாங்க. நீங்க அதனால மாற்றம் இல்லை. அதோட முதல் ஸ்டெப்பு தான் இந்த வழக்கு வாபஸ்ங்கிறது தான்.
நீங்க சொன்னது போல ஓரணியிலே வந்து இவர்கள் ஒன்று சேரணுங்கிற ஒரு எண்ணமும் bjpக்கு உள்ளது. அத நோக்கி தான் காய நகர்த்திட்டு இருக்காங்கன்னு சொல்றீங்க. ஆனால் அப்படி ஒன்றிணைந்தாலும் கூட OPS போன்றவர்கள் எல்லாம் வந்து bjpயினுடைய மறைமுக கைப்பாவையாகத்தான் செயல்படுவார்கள் என்று நம்ம உள்வாங்கிக் கொள்ளலாமா?
நீங்க ஒரு விஷயம் எல்லாம் ஒன்னா சேருவாங்க, ஜிங்க் ஆவாங்களா, ஒருங்கிணைவாங்களா, மனப்பூர்வமா சேருவாங்களா அப்படிங்கிறத கேளுங்க, அது நியாயம்.
ம். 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 ம்.
காரணம் என்னன்னா, இனிமே ஓபிஎஸும் எடப்பாடியும் ஒரே ஸ்டேஜில் ஒருத்தர் ஒருத்தர் ஒன்னா புகழ்ந்து பேசுவாங்களோ இல்லை ஒண்ணுக்கு ஒன்று இருப்பாங்களா?
ம்.
இருக்க மாட்டாங்க.
ம்.
தொண்டர்கள் மத்தியில் அது பிரிஞ்சு கிடக்குறாங்க, அதோட மாற்றமே இல்லை. நீங்க எடப்பாடியை பார்த்தோன்னே OPS ஆதரவாளர்கள் நம்மளை வந்து ஏமாத்திட்டாரு, நம்மளுக்கு துரோகம் பண்ணிட்டாரு, இவராலதான் நம்மளுடைய நிலைமை இவ்வளவு மோசமாயிடுச்சு அப்படின்னு நினைக்கிறாங்க, புரியுதுங்களா?
ம். ம். ம்.
நீங்க அதுல ஒன்றும் மாற்றமே இல்லை.
ம், ம்.
டிடிவியும் அதே மாதிரிதான்.
நீ அதிகாரம் இல்லாத எம்ஜிஆர் மாதிரி ஜெயலலிதா மாதிரி நினைச்சிட்டு இருக்காரு இவரு எடப்பாடி, அதனால அது ஒண்ணுமே இல்லாதவங்கள்ட்ட போய் ரெட்டலை கிடைச்சிருக்கு, அந்த ரெட்டலை வந்து செல்லா காசு அப்படிங்கிற மாதிரியே பிரச்சாரம் பண்ணாரு டிடிவி. ஸோ இதெல்லாம் அவங்கெல்லாம் மன ரீதியா ஒருங்கிணைந்தால்தான் பலமா இருக்கும்.
ஓகே. ம்.
அதனால இது வரைக்கும் திமுக ஒன்றும் பெருசா பயப்பட வேணாம் அப்படிங்கிறதான் என்னுடைய கருத்து.
நிச்சயமா சார். பல்வேறு விவகாரங்கள்ல எங்க நேயர்களுக்கு ரொம்ப தெளிவா விளக்கினீங்க. இது நீங்க இந்த விஷயங்கள்லாம் விவரிக்கும் பொழுது, OPS ஓட ஃபேக்ஷன் வந்து EPS ஓடு இணையும் பொழுது, அதன் பிறகு ஒரு மைத்ரேயன் அவர்கள் வந்து ஒரு கருத்த வந்து சொல்லியிருந்தாரு. இலைகள் இணைந்தாலும் மனங்கள் இணையவில்லை அப்படின்ற ஒரு இத சொல்லியிருந்தாரு.
கரெக்ட்.
மனப்பூர்வமாக இணைவார்களா? அப்படின்ற ஒரு விஷயத்த தான் நீங்க வந்து விவரித்து எங்க நேயர்களுக்கு பகிர்ந்தீங்க.
மிகப்பெரிய கேள்வி.
ரொம்ப நன்றிகள் சார்.
நன்றி.
நமது ETamil News சேனலில் உங்களது பொருட்களை வெறும் 500 ரூபாயில் விளம்பரம் செய்ய வேண்டுமா? தொடர்புக்கு 7806942275 தொடர்பு கொள்ளுங்கள்.